வழங்கிடு, வழங்கிடு. பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்கிடு. காலமுறை ஊதியத்தை வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, 100% நியாயம் என சொன்ன பின்பும் சொன்ன பின்பும் காலமுறை ஊதியத்தை வழங்கிட தாமதமே, வழங்கிட தாமதமே. நியாயமா, நியாயமா? தமிழக அரசே நியாயமா? பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் கோரும். கோப்பின் மீது, கோப்பின் மீது 6 ஆண்டுகள் ஆன பின்னரும் உடனடியாக உத்தரவு தாரு. வெறும் வார்த்தை ஜாலம் காட்டலாமா? எங்களது வாழ்வாதாரத்தில் விளையாடலாமா, விளையாடலாமா? நாங்கள் எல்லாம், நாங்கள் எல்லாம் விளிம்பு நிலை சமூகங்களின் அடித்தட்டு பணியாளர்கள், கடை நிலை பணியாளர்கள் எங்களுக்கு வழங்கப்படும் நீதியே, நீதியே. பணி நிறுத்தம் என்பது காணல் நீராய் ஆகி போச்சு. முத்தமிழர் கலைஞரின் முத்தான உத்தரவு 2010ஆம் ஆண்டு போடப்பட்ட உத்தரவு 10 ஆண்டு, 10 ஆண்டு முடிச்சிட்ட கலைஞரின் மனித நேய உத்தரவை, உத்தரவை கிடப்பில் போடலாமா, கிடப்பில் போடலாமா? அரசு விதிகளின்படி வேலை வாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு அடிப்படையில் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்டோம். ஆனாலும் ஆனாலும் எங்களுக்கு எங்களுக்கு பல்நோக்கு பணியாளர்களுக்கு கால முறை ஊதியத்தை மதிப்பதேன் மறுப்பதேன். திராவிட மாடல் ஆட்சியை முத்தான மூன்றாம் ஆண்டு 10 ஆண்டு முடிச்சுட்டு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களுக்கு.
பல ஆண்டு காலமாக நம்முடைய அரசு துறையிலே தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களது நிரந்தரப்படுத்தும் கோரிக்கையும் அதைத் தொடர்ந்து காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டியும் இந்த போராட்டம் அனைத்து தமிழ்நாடு முழுக்க அனைத்து தலைநகரங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மாவட்ட தலைநகரங்களிலும். இது தொடர்ந்து இந்த கோரிக்கை ஏற்கனவே நாங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பாக 3 அமைச்சர்கள் கூடிய அமர்வுக்கு நாங்கள் அந்த கூட்டத்திற்கு சென்றிருந்தோம். அதிலே அமைச்சர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும், அடுத்தது கல்வித்துறை அமைச்சர், அடுத்தது தங்கம் தென்னரசு அமைச்சர், இந்த 3 அமைச்சர்களும் ஏற்கனவே இது தொடர்பான கோரிக்கைகள் வலுத்து தலைமைச் செயலகத்திலே இந்த கூட்டம் நடைபெறும்போது எங்களுக்கான உத்தரவாதத்தை கொடுத்துள்ளார்கள். இது நாங்கள் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு செல்வோம். அங்கே அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு உங்களெல்லாம் சாதகமாக அமையும் என்ற இந்த கருத்துக்களோடு நாங்கள் மீண்டுமாக இந்த கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு மேலாக மீண்டும் இந்த போராட்டம் தொடர்ந்துள்ளது. ஆகவே தமிழக அரசு கவனமாக இந்த கோரிக்கையை பல ஆண்டுகளாக தற்காலிக ஊதிய அடிப்படையிலே பணியாற்றி கொண்டு இருக்கின்ற இந்த ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி இவர்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு வாழ்வாதாரம் வழங்க வேண்டுமாக இந்த தமிழக அரசை தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பாகவும் பல்நோக்கு பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.